திருப்பரங்குன்றத்தில் மட்டும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறைகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பரங்குன்றம் மலைக்கு செல்ல பக்தர்களுக்கு அனுமதி இல்லை, காவல்துறை அறிவிப்பு. திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் இந்து அமைப்பினர் மற்றும் அதன் ஆதரவு அமைப்பினர் இன்று கோவில் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்திருந்த நிலையில் இஸ்லாமியர்கள் மற்றும் இந்துக்களுக்கு இடையே அசாதாரண சூழ்நிலை நிலவக்கூடாது என்பதற்காக மதுரை மாவட்டத்தில் நேற்றும் இன்றும் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மதுரை மாவட்டம் முழுவதும் மொத்தம் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதில் வெளி மாவட்டங்களில் இருந்து வருபவர்கள் இந்து அமைப்பை சார்ந்த கட்சி கொடிகளோ அல்லது பதாகைகள் மூலமாகவோ வருவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. அதை மீறி வர முயற்சிப்பவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் திருப்பரங்குன்றத்தை சுற்றி மட்டும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். திருப்பரங்குன்றம் நுழையும் இடத்திலிருந்து கோவில் வாசல் வரை ஆறு கட்டங்களாக தடுப்புகள் அமைத்து அனைத்து வாகனங்களும் பலத்த சோதனைக்கு பின்னரே அனுமதி. இந்து அமைப்புகள் நடத்தக்கூடிய போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்த நிலையில் இது போன்ற போராட்டத்திற்கு யாரும் வரக்கூடாது என காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மாவட்ட எல்லை பகுதிகளில் ஆங்காங்கே காவல்துறையினர் தடுப்புகளை அமைத்து வெளியூரிலிருந்து வரும் வாகனங்களை சோதனையிட்டு வருகின்றனர். மேலும் திருப்பரங்குன்றத்தில் உள்ள தங்கும் விடுதிகளிலும் சோதனை நடத்தி வருகின்றனர். தென்மண்டல ஐஜி மற்றும் மாநகர காவல் ஆணையர் தலைமையில் ஒன்பது காவல் கண்காணிப்பாளர்கள் பாதுகாப்பு பணியில் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதும் இந்து முன்னணி அமைப்பில் இன்று திருப்பரங்குன்றத்தில் கூடுவதற்கு அழைப்பு விடுத்துள்ள நிலையில் இந்து அமைப்பைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் ஆங்காங்கே வீட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். கோவிலை சுற்றி பூக்கடைகள் மற்றும் டீ கடைகள் மட்டும் செயல்பட்டு வருகின்றன. நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் உணவகங்கள் எதுவும் திறக்கப்படவில்லை. திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள காசி விஸ்வநாதர் கோவில் மற்றும் சிக்கந்தர் தர்காவிற்கு இந்து மற்றும் இஸ்லாமியர்களுக்கு மலை மீது சென்று வழிபாடு செய்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதற்காக மலைக்கு செல்லும் இரு பாதைகளில் காவல்துறை பலத்த பாதுகாப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று ஒரு நாள் திருக்குன்ற மலை மீது சென்று வழிபாடு செய்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
அரோகரா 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 அரோகரா. வெற்றி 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 வேல் வெற்றி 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 வேல். காப்போம், காப்போம். காப்போம், காப்போம். கந்தன் மலையை காப்போம். கந்தன் மலையை காப்போம். காப்போம், காப்போம். காப்போம், காப்போம். கந்தன் மலையை காப்போம். கந்தன் மலையை காப்போம். திருப்பரங்குன்ற மலை. திருப்பரங்குன்ற மலை. முருகனுக்கு சொந்த மலை. முருகனுக்கு சொந்த மலை.